ஹாய் ஆல், இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பார்த்துனே தெரிஞ்சிருக்கும், தலைவன் தலைவி மூவிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கேன். நீங்கள் நிறைய பேர் இந்த படத்தை பார்த்துருந்துருப்பீங்க, நிறைய ரிவ்யூஸ் கேட்டிருந்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க படத்தை பார்த்துட்டு பேசலாம்.
இதான் வந்துட்டான்ல.
ஃப்ரெண்ட்ஸ், படம் பார்த்தாச்சு. வலிமையான ஜோடியின் முரட்டுத்தனமான காதல் ப்ளஸ் நகைச்சுவையை மையமாக வச்சு இந்த படத்தை கொடுத்துருக்காரு டைரக்டர் பாண்டிராஜ் சார். விஜேஎஸ் சாரோட யதார்த்தமான நடிப்பில் fifty first movie. Female lead வந்து பார்த்தீங்கன்னா நித்யா மேனன் மிரட்டியிருக்காங்க. சென்சேஷனல் மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணன் சாரோட மெலோடி அண்ட் ஃபோக் நம்மளை ஆட வச்சிருக்கு. மொத்தத்தில் தலைவன் தலைவி குடும்பத்தோட பார்க்கக்கூடிய படம். Thank you.